வணக்கம், CHRIS LAND PROMOTER. நம்ம இன்றைக்கி ஒரு ரெண்டரை சென்டில் ஒரு அழகான வீடு, நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு வேலை முடிஞ்சிருக்கு. அதான் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். மூணு பெட்ரூம் கொண்ட வீடு, கிழக்க பார்த்த வீடு. இது உங்களுக்கு படிக்கட்டெல்லாம் சூப்பராக உங்களுக்கு அழகாக அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே தான் நம்ம நிற்கிறோம். பால் சீலிங் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. மரங்கள் எல்லாம் நல்ல தேக்கு. வேலை இப்போ ஃபைனல் கையில் இருக்குது. வீடியோ பாருங்கள். நம்ம மொத்தம் வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. டோர் எல்லாம் புதுசாக புது மாடல், கார் பார்க் தனியாக உங்களுக்கு. கிழக்க பார்த்த வீடு. வீடு நல்ல பிரம்மாண்டமாக பெரிய வீடு, ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபாய்க்கு மதிக்கக்கூடிய வீடு. நமக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயில முடிச்சு ஃபைனலாக வேலையெல்லாம் முடிச்சு தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடு நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன், அதை பாருங்கள். வீட்டு முன்னே உங்களுக்கு வீடு பாதையெல்லாம் பெரிய பாதையாக இருக்குது. நாகர்கோவில் பறக்கை பகுதியில் இந்த வீ வீடு விற்பனை இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கணும், பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் பறக்கை சைடில், இது உங்களுக்கு இவான்ஸ் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. இந்த NGO காலனி ரொம்ப பக்கம், ஒரு அரை கிலோமீட்டரில் NGO காலனி, அரை கிலோமீட்டரில் பறக்கை எஸ்பிஐ பேங்க் வந்துடும், ஐஎஸ்டிடி வந்துடும். உங்களுக்கு உங்களுக்கு வேத வேதநகர் போகலாம், இருளப்பபுரத்துக்கு போகலாம், எல்லாத்துக்கும் போகலாம். உங்களுக்கு எல்லாமே பக்கம் பக்கம் தான், ஸ்கூலுகள் எல்லாமே இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நமக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் நமக்கு நேரடி தான் ஓனர், நல்ல ப்ரைஸில் ம பேசி உங்களுக்கு முடிச்சு வாங்கி தரலாம். இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் வேலை கிட்ட நிறைய முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பால் சீலிங்கெல்லாம் கிளியராக வேலை நடந்துட்டுருக்கு. பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள், நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். NGO காலனி பக்கத்தில் இருக்குது, பறக்கையும் உங்களுக்கு பக்கம்தான். பறக்கையிலேருந்து நீங்கள் வரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.
இங்க வர கல் வாங்கணும், கல் வச்சு கொடுத்தோம்.
சிம்பிளாக போடுவோம், அதை பார்த்து சிம்பிளாக ஒரு ஆள் கேட்க.